அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சொல்கிறேன். நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி இன்றைக்கி நிறைய தகவல்கள் அலச போகிறேங்க. அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தில் ரஷ்யா விருப்பம் இல்லை, வீட்டோ கொண்டு வந்துட்டாங்க. அமெரிக்கா ஒரு டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இந்த மாதிரி எங்கே அது நாங்கள் கொண்டு வந்த யூஎனில் வந்து வீட்டோ கொண்டு வந்துட்டாங்களேன்னு இருக்காங்க. என்ன கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றத பார்த்தரலாம். அது இல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஆஸ்ட்ரேஜியஸ் வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஹமாஸ் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆஸ்ட்ரேஜியஸனுடைய வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது இஸ்ரேல் தரப்பில் மிகப்பெரிய ஒரு பூதாகரத்தை கிளப்பியிருக்கிறது. இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நீ பெரிய அளவுக்கு நம்ம ஒரு அலச போகிறோம் நம்ம. சரி, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவலே ஒரு அதிரடியான தகவலை பார்த்தலாம். அமெரிக்காவில் டெனிசி மாகாணம், இந்த டெனிசி மாகாணத்தில் ஒரு புதுமையான உத்தரவு. அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் என்ன பண்ணுறாரு, ஓட்டெடுப்பு ஒன்று நடத்துகிறாரு. இந்த ஓட்டெடுப்பில் என்ன அப்படின்னா, சமீப காலமாக பள்ளிக்கூடங்களில் நிறைய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. யாராவது ஒருத்தர் கன்று தூக்கிட்டு உள்ளே வந்துடுறாங்க, டம்மு டம்முன்னு சுட்டுறாங்க. இல்லை பசங்களே ஃப்ரெண்ட்ஸு பிடிக்கலன்னா அவங்க அப்பாவுடைய கன்று தூக்கிட்டு வந்துடுறாங்க, சுட்டுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. வாரத்திற்கு ஒரு சம்பவம், இரண்டு சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருப்ப காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு கையில் கன்று கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. 68 பேர் ஆம் என்றும் 28 பேர் வேண்டாம் என்றும் அந்த சட்டத்துக்கு ஓட்டெடுப்பு நடத்துறதுனால மெஜாரிட்டி 68 பேர் இருந்ததுனால ஒரு ஆசிரியர் 40 மணி நேர பயிற்சிக்கு அப்புறம் அவங்க கன்னோட ஸ்கூலுக்கு போயிடலாம். பாரு, ஒரு ஆசிரியர் பெரும்போட, அதாவது குச்சியோட போகிற காலம்லாம் போயிட்டு இப்போ ஆசிரியர் கன்னோட போகிற காலம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் கன் எடுத்தால் படிக்கிறியா இல்லையா அப்படின்னு மிரட்டுற மாதிரி ஒரு சம்பவம் வந்துடுமோ அப்படின்றதுக்காக இது நான் சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரியர்களுக்கே இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கன் கலாச்சாரம் அமெரிக்காவில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்டில் சொல்ல வர்றதுக்காக சொன்னால் இது பெரிய ஒரு பேச பொருளாக இருந்ததுங்க. ஆசிரியர்கள் கன்னோடு உள்ள இதுக்கப்புறம் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி. இது இன்னொரு தரப்பில் எதிர்ப்பு என்னென்னா, ஆசிரியர் கையில் கன்று கொடுக்குறது வந்து பிளட் ஆன் your hands அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆசிரியர்கள் கைகளில் வந்து ரத்தத்தை கொடுக்குறீங்கன்ற மாதிரி வந்து இன்னொரு தரப்பில் எதிர்ப்புமே வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நியூயார்க்கில் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் பெரிய ஒரு மக்கள்னால் அதில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, வெளியில் டென்ட்டு மாதிரி அமைச்சு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம். அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே கைது பண்ணுறாங்க. அந்த யூனிவர்சிட்டிக்கு யாரும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நபர்களோ இல்லை இஸ்ரேல் ஸ்டூடெண்ட்டு வெளியேறுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேல் தரப்புமே வந்து வார்னிங் கொடுத்துருந்தாங்க. இது வந்து கொலம்பியாவில். அதுக்கப்புறம் இந்த போராட்டம் என்னாச்சு அப்படின்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, அப்புறம் USC, அப்புறம் டெக்சாஸு, அப்புறம் நேற்று ஆஸ்திரேலியாவில் கூட போராட்டம் பண்ணியிருந்தாங்க.
இந்த யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் எல்லாமே அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இதனால் அமெரிக்கா ஒரு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இந்த போராட்டத்தை அமெரிக்கா தரப்பில் அடக்கணும்னு பெருசாக ட்ரை பண்ணாங்க, முடியல. போராட்டம் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே இருக்குது. ஏன் சமீபத்தில் இந்த போராட்டம் ரொம்ப விகாரசாக ஆயிடுச்சு, ரொம்ப வெறித்தனமாகிட்டாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இஸ்ரேலுக்கு 26.18 பில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு இந்த போராட்டம் இன்னும் அதிகமாகிடுச்சு. அதாவது நீங்கள் இன்னும் அதிகமான ஃபண்டு கொடுத்து நீங்கள் தாக்கல் நடத்த வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக அந்த இடத்துல சுமத்துறாங்க. ஸோ இதை தாண்டி அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, வலுக்கட்டாயமாக காவல்துறை உள்ளே போயிட்டு ஒவ்வொருத்தராக வந்து கைது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் டென்ட்டெல்லாம் தூக்கி போட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லா யூனிவர்சிட்டியும் பரவ ஆரம்பித்த உடனே இது ஒரு ஜனநாயக நாட்டில் அமைதியான முறையில் போராட்டம் பண்ணுவதற்கு ஒரு சுதந்திரம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இதே அமெரிக்கா வந்து தலையிட்டாங்க. எப்போ அப்படின்னா, இங்கே இந்தியாவில் விவசாயிகள் போராட்டம் பண்ணும்போது இதே மத்திய அரசு உள்ளே போயிட்டு விவசாயிகளை கொஞ்சம் அடித்து இது பண்ணி கொஞ்சம் உள்ளே நுழைய முடியாமல் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய கருத்து தெரிவித்தாங்க. இங்கே ஜனநாயகமே இந்தியாவில் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிறது, அமைதியான முறையில் நடக்கிற போராட்டத்தை வந்து அடக்கிறாங்க, ஒடுக்குறாங்க, முடக்கிறாங்க. அப்போ எங்களுடைய பிரதான நோக்கமே ஜனநாயகத்தை தலைத்தோங்க வைக்கிறதா அப்படின்னு அப்போ அமெரிக்கா பிரதானமாக ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லைன் அவர்கள் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதே எங்கள் நாட்டில் இஜாபுக்கான போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டத்தை நாங்கள் பெரிய அளவுக்கு கட்டுப்படுத்தணும்னு நினைக்கும் போது இதே கைதுகள் பண்ணும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, அங்கே ஈரானில் ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் இல்லைன்னா பொருளாதார தடை போகிறதுக்கு இதுவும் ஒரு சான்சஸ் இருக்கிறது. வலுக்கட்டாயமாக அமைதியாக நடக்கின்ற போராட்டத்தை, அமைதி மார்க்கமாக இருக்கின்ற ஒரு போராட்டத்தை ஏன் கைது பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுருந்தாங்க ஈரான் மீது. ஈரான் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, யூகே கூட இந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாருமே வந்து ஈரான் மீதும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, இந்தியா மீதுமே அந்த கருத்தை வந்து வலுக்கட்டாயமாக திணிச்சிருந்தாங்க. விவசாயிகள் மீது போராட்டத்தை இந்த சைடு அந்த சைடு. ஏன்னா இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட், அவங்களாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு வெளியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளும் போது அப்போ நீங்கள் ஜனநாயகத்தை என்ன விதமாக தலைத்தோங்க வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ அவங்கன்னா கூட பொதுமக்களாக இருக்கிறாங்க, விவசாயிகளாக இருக்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. பட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு நீங்கள் கைது பண்ண போயிட்டு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய டிசி எல்லாம் கம்பல் பண்ணி கொடுக்க வைக்கிறீங்க, விசா வந்து பேன் பண்ணிவிட்டு வெளியேற்ற வைக்கிறீங்க. இது வந்து வேறு வகையான அடக்குமுறையாக இருக்கிறது, இங்கே ஜனநாயகமே இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல வைக்கிறாங்க. இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அமெரிக்காவுடைய தார்மீக உரிமை. அதாவது ஈஸியாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சம்பவங்களில் போயிட்டு கருத்து சொல்லிடலாம், எந்த நாடாக இருந்தாலுமே நம்ம கூட ஒருத்தரை குறை சொல்லணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதே நிகழ்வு நம்ம கிட்ட வரும்போது அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அது அமெரிக்காவுக்கு சேர்த்தி தான் எல்லா யூனிவர்சிட்டியிலுமே இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஸோ ஜனநாயகத்தை வளர்த்துகின்ற இல்லை வளர்த்தெடுக்கின்ற அமெரிக்காவுக்கு அமைதியான முறையில் அந்த போராட்டத்தை கலைக்க முடியுமானா நிச்சயமாக அமைதியான முறையில் கிடையாது. ஏன்னா நேற்றே அமெரிக்காவுடைய செனட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரெல்லாம் வெளிநாட்டிலிருந்து படிக்கின்ற அந்த ஸ்டூடெண்ட் எல்லாமே விசாவை இமீடியட்டாக கேன்சல் பண்ணுங்கள், எல்லாத்தையும் திருப்பி அனுப்புங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து முன் வைத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அமெரிக்காவை தைரியமாக இந்த ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, எதிர்த்து பேசணும் அப்படின்றவங்க இப்போ இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து வெளியிடலாம். அதே போல் யூரோப் யூனியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎனுக்கு எதிராக, குறிப்பாக யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு எதிராக ஆதரவாக நசர் ஹாஸ்பிட்டலுக்கு 300க்கும் மேற்பட்ட பிணங்கள் தோண்டி எடுக்கப்பட்டதுனால முழுமையான சுதந்திரமான விசாரணைக்கு நாங்களும் ஒத்துழைக்கிறோம், நாங்கள் முழுமையான ஆதரவு கொடுக்குறோம், அந்த விசாரணையை பற்றின தகவல்களை எங்களுக்கு தேவை அப்படின்னு யூரோப் யூனியன் யூஎனுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்குறாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்றது உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன் கருத்துக்களை. அதே போல் ஹமாஸ் தரப்புல இருந்து நேற்று என்ன பண்ணிட்டாங்க, எத்தனை பிணைய கைதிகள் வந்து உயிரோடு இருக்காங்க இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறதுனால நேற்று ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ பதிவு நபர் வந்து யாருன்னா கலிஃபோர்னியாவில் பிறந்திருக்கிறாரு. அந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஆனால் அவர் இருக்கிறது ஜெருசலமில் இருக்கிறாரு. கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. 90 அவருடைய டேட் ஆஃப் இயரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, நெகோசியேஷன் அப்படின்னு வரும்போது இஸ்ரேல் அரசை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, எங்களை ஒரு பாலடைஞ்ச ஒரு எங்கேயோ ஒரு பக்கம் போய் வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கு உணவு இல்லை, இது எதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், எங்களை வந்து ஏன் இன்னும் மீட்டெடுக்காமல் இருக்கீங்க, ஒரு பொறுப்பற்ற அரசாங்கமாக இருக்காங்க, நெதன்யாகு வந்து ஹமாஸ் தரப்பில் வைக்கப்படுகிற கோரிக்கைகளை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது எங்களோட உயிர்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அக்கறையின்மை தெரிகிறது, அரசாங்கம் வந்து சரியில்லை, நெதன்யாகு அரசாங்கம் வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணுறதுனால அரசாங்கமே அங்கே செயல்படலை, அவங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கோளாக இருக்கிறாங்களே, எங்களோட உயிர்களை வந்து மதிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நெதன்யாகு வந்து எந்த அளவுக்கு அவர் பேசணுமோ அந்த அளவுக்கு பேசி திட்டி வந்து ஒரு வீடியோ பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வீடியோ பதிவு வந்தவுடனே இஸ்ரேலுடைய ஊடகங்கள் என்னென்னா, இது ஹமாஸினுடைய புரபகண்டா, ஹமாஸினுடைய புரபகண்டா அப்படின்னும் போது இந்த ஒரு பிணைய கைதிகளை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக கெட்ட பேர் வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கெட்ட பேர் வரலாமல் எங்கள் மக்களோட போராட்டத்தை இன்னும் எழுச்சி வர வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யார் தரப்பில் சொல்கிறாங்க, இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் வந்து இது ஒரு இதாக சொல்கிறாங்க. ஏன்னா அவரோட பிடியில் இருக்கும்போது அவங்க இது மாதிரி தான் அவங்க சொல்கிற கண்டென்ட்டை தான் அவங்க பேச வைப்பாங்க, இவங்களை வெளியே வந்து விடுதலை பண்ணும்போது சொன்னால் தான் அவங்களோட கண்டென்ட் வந்து உண்மையாக நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பேசுகிறோட கை பார்த்தீங்கன்னா இல்லை, ஆனால் கைதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட கை இருந்தது போல், இப்போ அந்த கை இல்லை, எங்களுக்கு போதிய அளவுக்கு மெடிசன் இல்லை, அது இல்லை, அது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு நெதன்யாகு அரசுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு எதிரான போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது அல்லவா? இப்போ இதோடு சேர்ந்தது அப்படின்னா இன்னும் போராட்டம் அதிகம், இன்னும் அதிகமாக இருந்து வாய்ப்பு இருக்குது. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் நேற்று உள்ளே போய், அதாவது பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேராக உள்ளே போயிட்டு மருந்துகள், பியூரிஃபை வாட்டர், இன்னும் வேறு ஏதாவது தேவையான்ற மாதிரி நேரடியாக உள்ளே போயிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் UNRWA வந்து உள்ளே போயிருக்காங்க. ஜெர்மனி நாங்கள் கொடுக்க போகிற ஃபண்டு வந்து நாங்கள் முழுமையாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு எதிர்ப்பு ஒன்று தெரிவித்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் கொடுக்கக்கூடாது, UNRWA வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் UNRWA வந்து இல்லை இல்லை, போதிய அளவுக்கான குற்றச்சாட்டை நீங்கள் சுமத்திய குற்றச்சாட்டு எங்களுக்கு கிடைக்கல, அதனால் நாங்கள் கொடுக்க போகிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த JP Morgan ஆக்சுவலாக இவர் அந்த பேங்க்கோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த VTB bank அப்படின்னு சொல்லுவாங்க, ரன் ஓவர் VTB bank ரஷ்யாவுக்குள்ளார இந்த JP மோர்கன்றவர் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பேங்க்கு அவரோட சொத்துக்கள் எல்லாமே வந்து 439.5 மில்லியன் அளவுக்கு முடக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து முடக்க சொல்லிட்டாங்க. அரசாங்கம் மீன்ஸ் கோர்ட்டுமே ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க, ரஷ்யாவுக்குள்ளார முடக்க சொல்லிட்டாங்க. குறிப்பாக இது எதற்கு அப்படின்னா, சமீபத்தில் அமெரிக்கா வந்து ஒரு சட்டத்தை ஒன்று போட்டாங்க. அதாவது உக்ரைனுக்கு ஃபண்டு கொடுக்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 350 மில்லியன் ரஷ்யாவுடைய சொத்தை, முடக்கப்பட்ட சொத்துக்களை விற்று அந்த பணத்தையும் சேர்த்தி கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ நீங்கள் 350ன்றதுனால நாங்கள் ஒரு 100 ரூபாய் ஒரு 100 மில்லியன் சேர்த்தி 439.5 மில்லியனாக நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எந்தெந்த நாடுகள் அவங்க எங்களோட சொத்துக்களை முடக்கிறீங்களோ அந்தந்த நாடுகளுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களோட சொத்துக்களும் எங்களிடம் இருக்கிறது, அதை நாங்கள் விற்று பணமாக்குவோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இதற்கான ப்ரெஷர் இன்னும் அதிகமாக இருக்கும், அதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட மட்டுமே எங்களுடைய சொத்துக்கள் இருப்பதாக நினைத்து விட வேண்டாம், எங்களிடமும் உங்களுடைய சொத்துக்கள் இருக்கிறது. ஸோ இது வந்து வெறும் ஒன் வே மட்டும் கொண்டு போயிடாதீங்க. நாளைக்கு உலகளாவிய அளவில் வாணிகத்தையே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்படைய செய்யும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து இந்த ஒரு நிகழ்வு மூலியமாக ரஷ்யா வந்து அவங்களுக்கு உணர்த்த விரும்புகிறாங்க. இதில் அமெரிக்கா இன்னொரு விஷயம் கூட பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, அந்த டிக்டாக் பேன் பண்ணாங்கல்ல, அந்த டிக்டாக் பேன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒன்று எங்கள் நாட்டு நிறுவனத்துக்கு விற்றுருங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் பேன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இதை வந்து நாங்கள் வேர்ல்டு கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம். இது என்ன விதமான மனநிலை? ஒன்று எங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை சொல்லி முழுமையாக நீங்கள் நிராகரிச்சிருங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்கள் நாட்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் விற்றே ஆக வேண்டும்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க பற்றியா, அதுதான் எங்களால் ஏற்றுக்க முடியாது. இது வந்து ஒரு மோனோபோலியாக வேலை நாட்டு நிறுவனங்களை வேறு வகையான குற்றச்சாட்டை சொல்லி அவங்க நிறுவனத்துக்கு விற்க வைக்கிறாங்க அப்படின்னு டிக்டாக்னுடைய ஓனர் வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். நான் நேற்று அர்ஜென்டினாவோட மிலை அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்குற தொல்லையினால் நேற்றிருந்து போராட்டங்கள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. எவ்வளோ திறந்த மனசோட அவங்க இந்த போராட்ட களத்தில் முன்னெடுத்திருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அவங்களோட கண்டென்ட்டை மட்டும் பாருங்கள், மற்றது எதுவும் பார்க்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் சொல்கிற விஷயங்கள் அந்த அளவுக்கு இருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நார்மலாக எங்களோட லைஃபே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஆசிரியரோட சம்பளங்கள் வந்து ஃபுல்லாக குறைக்கப்பட்டிருக்கிறது, ஏழ்மை நிலை வந்து 60%க்கு மேலே இருக்கிறது, ஒரு யூனிவர்சிட்டிக்கு யாருக்கும் ஃபண்டு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, ஒட்டுமொத்த அர்ஜென்டினாவை மொத்தமாக காலி பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்குமே ஃபண்டிங் கொடுக்காத அர்ஜென்டினா மில்லை அவர்கள் நேராக போயிட்டு செகண்ட் ஹேண்டு வந்து டச் கிட்ட வந்து வாங்கிட்டு வராரு. செகண்ட் ஹேண்ட் F-16 போர் விமானம் இப்போ தேவையா எங்களுக்கு, 24 போர் விமானம் வாங்கிட்டு வந்து வைக்கிறாருன்னா அது ஏற்கனவே செகண்ட் ஹேண்ட் நம்ம அதுக்கெல்லாம் வாங்கக்கூடிய நிதிகள் இருக்கிறது, ஆனால் எங்ககிட்ட வாங்குறதுக்கு நிதிகள் இல்லையா அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த போராட்டம் நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன். குறிப்பாக ஏன் அர்ஜென்டினாவை பற்றி இந்த சமயத்தில் எடுக்கிறேன் அப்படின்னா, அர்ஜென்டினா என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று ஒரு தகவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது ஈரானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் பாகிஸ்தான் போயிருந்தார். அப்போ பாகிஸ்தான்கிட்ட சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும், அவரை வந்து கைது பண்ணணும். 2015 எங்களுடைய அம்பாசிடர் மீது தாக்கல் நடத்தும் போது இவர் தான் மூளையாக இருந்தார், IRGCயில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்தார்னு சொல்லப்பட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் சரியாக கண்டுக்கல. அவர் அங்கிருந்து என்ன பண்ணார், ஸ்ரீலங்கா போயிருந்தார். ஸ்ரீலங்காவில் நேற்று இருந்திருக்கிறார். நேற்று இருந்துட்டு நேற்று கொழும்புல இருந்துட்டு இன்றைக்கி அங்கேருந்து கிளம்பிட்டார். ஸ்ரீலங்கா கிட்டேயும் ஒரு கோரிக்கை வைத்தாங்க, இது மாதிரி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரை வந்து எங்களால் அரெஸ்ட் பண்ண முடியாது, ஸ்ரீலங்கா வந்து என்னென்னு கூட கண்டுக்கல, அர்ஜென்டினா ஏதோ சொல்லிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா நேராக இப்போ என்ன பண்ணார், தெஹ்ரானுக்கு கிளம்பி போயிட்டார். இருந்தாலும் அர்ஜென்டினா தொடர்ந்து கோரிக்கை வந்து வைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லணும். ஈரான் அப்படின்னும் போது நான் இன்னொரு செய்தி சொல்லிடுறேன். ஈரான் ஹிஜாபுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தியிருக்கும் போது அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு பாப் சிங்கர் ஒருத்தர், நீங்கள் பார்க்குறீங்களா டூ மச் அப்படின்ற ஒரு பாப் சிங்கர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, ராப் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, பெரிய மக்களை ஒருங்கிணைக்கிற மாதிரி பாடல்லாம் பெரிய அளவுக்கு வெளியிட்டதுனால அவர் அப்பயே கைது பண்ணாங்க. உங்களுடைய பாடல் வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, விசாரணை மேற்கொண்டு அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. டெத் சென்டென்ஸ் வந்து உடனடியாக கொடுத்தாங்க. அதனால் அவருக்கு ஆதரவான போராட்டம் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே பேனர் ஏற்றி நின்றுருக்காங்க ஈரான் தரப்புலேருந்து சொல்ல முடியும். சரி, இப்போ அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, ஸ்பேஸில் அணு ஆயுதத்தை கொண்டு போய் வைக்கக்கூடாது, நியூக்ளியர் வெப்பனை கொண்டு போய் ஸ்பேஸில் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க UN security கவுன்சிலில். ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, இமீடியட்டாக பிளாக் பண்ணுறாங்க, முடியாதுன்றாங்க. இன்க்ளூடிங் சீனாவும் சேர்த்தி தான் வீட்டோவை கொண்டு வராங்க. இந்த ப்ரொபோசலை வந்து ஏற்றுக்கல. அப்போல்லாம் முடியாதுங்க, நாங்கள் கொண்டு போய் வைப்போன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஏற்கனவே அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ஒரு பகீர் குற்றச்சாட்டு ஒன்று வைத்தாங்க. ஸ்பேஸில் நியூக்ளியர் வெப்பனை வச்சு எல்லா சேட்டலைட்டும் ஒட்டுமொத்தமாக முடக்கிறதா வந்து ரஷ்யா பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ரஷ்யா மறுத்துட்டாங்க. அப்படிலாம் ஒரு எண்ணங்கள் இல்லைன்ட்டாங்க. ஆனால் இன்று அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை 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 அவங்க வைக்க தான் போகிறாங்க, பாரு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை வீட்டோ கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல வைத்திருக்காங்க. உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபியா அவர்கள் வந்து குறிப்பாக ஜெர்மனி, போலந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் ஏற்கனவே உங்ககிட்ட கோரிக்கை வைத்திருந்தோம், இன்னும் நீங்கள் வந்து எங்கள் கோரிக்கை மதிக்காமல் இருக்கீங்க, எங்களுக்கு 21 வயசு வந்தால் போதும், அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களை உடனடியாக அனுப்பிவிடுங்கள், உங்களிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நாங்கள் எங்கள் மக்கள் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது, ஏஜை குறைச்சிட்டோம், இவங்க எல்லாமே எங்களை மிலிட்ரியில் இப்போ தேவைப்படுது, எங்களுக்கு படிப்பெல்லாம் செகண்டரி கேஸ் தான், முதல்ல நாட்டை மீத்தணும், நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் ஒரு சில சலுகைகள் கொடுத்து அங்கேயே வைத்திருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அத்தனை பேர்த்தையும் துரத்தி விடுங்க. எங்களுக்கு யார் என்னெல்லாம் கிடையாது, எனக்கு லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி 21 வயசுனா போதும் அனுப்பி விடுங்க, எங்களுக்கு இராணுவத்தில் தேவைன்னு இருக்காங்க. போலந்து ஓடி வந்து கவலையப்படாத போலந்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் இனி தேடி தேடி வேட்டையாடப்படுவார்கள். யார்? உக்ரைனுடைய ரெஃப்யூஜிஸ் யாராவது இங்கே இருந்தீங்க அப்படின்னா அந்த 21 வயசு ஆச்சுன்னா கழுத்தை பிடிச்சி போங்க உங்கள் நாட்டுக்கு நான் அனுப்பிடுவேன்னு இருக்காங்க. ஏற்கனவே ஜெர்மனியும் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நாங்களும் அனுப்புகிறேன் கவலைப்படாதீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் உக்ரைன் என்ன பண்ணியிருக்கா, உக்ரைன் வந்து லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக்ஸ், அதாவது ரஷ்யாவுக்குள்ளார ரொம்ப தொலைதூரத்தில் உள்ளே போய் தாக்கல் நடத்துவதற்கு உக்ரைன் மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறது, அதுக்கான அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூகேனுடைய டிஃபென்ஸினுடைய சீஃப் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன் இவர் திடீர்னு இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னும் போது, நான் நேற்றும் இந்த வரைபடத்தை காட்டியிருந்தேன், இன்றைக்கி இந்த வரைபடத்தை காட்டுறேன் உங்களுக்கு. கிரன்ச் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரிச் பிரிட்ஜ் அப்படின்றது வந்து எங்கன்னா கிரீமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கிறாங்க. அதிலிருந்து தான் கிரீமியா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து தான் பெரிய அளவுக்கு ஆயுதங்களை கிரீமியாவுக்குள்ளே கொண்டு வந்து இந்த போர்க்களத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ அமெரிக்காவோட திட்டம் என்ன அப்படின்னா அந்த பாலத்தை முடக்கணும். அதுக்காக தான் சுற்றி சுற்றி இங்கே வராங்க. பாருங்கள், இந்த கிரீமியாவை சுற்றி அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸு, இத்தாலியனுடைய ஏர்ஃபோர்ஸு, யூகேனுடைய ஏர்ஃபோர்ஸு, ஃப்ரெஞ்சினுடைய ஏர்ஃபோர்ஸு, அமெரிக்காவுடைய ட்ரோன் எல்லாமே வளைச்சு வளைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. செவஸ்டோபோல் இன்றைக்கி ஒரு தாக்குதலும் முன்னெடுத்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கிரீமியா பிரிட்ஜ் வந்து கூடிய விரைவில் வந்து ATACMS missiles மூலிமா தாக்கல் நடத்த போகிறாங்க, ஒட்டுமொத்தமாக கிரீமியா பிரிட்ஜை வந்து அழிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைரலாகி பரவி கொண்டே இருக்கிறது. ஜெர்மனியும் சரி யூகேவும் சரி இணைந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நேட்டோ நாடுகள் உள்ள நுழையும் பட்சத்தில் ரஷ்யா தாக்குதல் நடத்தது அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு நார்த்தன் பகுதி மாதிரி இந்த பக்கம் எங்களை ஒதுக்கி விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்கள முடிச்சு தள்ளிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப தளவாக இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, அடிஷ்னலாக ஒரு 620 மில்லியன் பக்கம் மிலிட்ரி எய்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தனது ஜிடிபியிலிருந்து 2.5% ஒதுக்குறாங்க. குறிப்பாக எதற்காக அப்படின்னா இன்னை ஒட்டுமொத்த யூரோப் யூனியன்லுமே அது இல்லாமல் இந்த இதுலேயே வந்து எந்த நாடு மிலிட்ரியில் ரொம்ப அதிகம் அப்படின்னா நாங்களாக தான் இருக்கணும், யூகேவாக தான் இருக்கணும் அப்படின்னு ரிஷி சுனாக் அவர்கள் சொல்கிறாரு. நல்ல வேளை போலந்து அதிபர் இன்னும் அவர் காது கேட்கல, காது கேட்டுச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவார் அவர். அவர் ஏற்கனவே பல ஆயுதங்களை கொண்டு வந்து எல்லா எல்லை பகுதியில் வச்சுட்டு அப்பப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு.
பெலாரஸ் பகுதியில் ஏதாவது நடக்குமா நடக்காதான்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு இங்கே வந்து இவர் இந்த பக்கம் இப்படி ஒன்று சொல்லும்போது போலந்து கோவம் வருமா வராதா? அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் இல்லை யார் பெரிய ஆள், நீங்களா நாங்களா அப்படின்ற ஒரு போட்டி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நெருங்கிட்டோம். நிறைவு பகுதியில் ஒரு சில ஓட்டெடுப்புகள் கருத்து கணிப்புகள்லாம் வந்து அமெரிக்காவில், இந்தியாவில் இல்லை, அமெரிக்காவில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னும் போது பெனிசுல்வேனியாவில் மட்டும்தான் ஆல்மோஸ்ட் பைடன் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாம் Georgia, Arizona, Nevada, North Carolina மாதிரி நிறைய பகுதிகளில் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து 2-3% ஓட் பர்சன்டேஜ் வந்து பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ட்ரம்ப் வந்து விடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே கருத்து கணிப்புகள் தொடர்ந்து அப்படி தான் வந்துட்டு இருக்கு. இடையில கொஞ்சம் பைடன் அவர்கள் முந்தின மாதிரி தெரிஞ்சது. மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. தென்கொரியா என்ன பண்ணியிருக்காங்க, தென்கொரியாவில் இருக்கக்கூடிய மிலிட்ரி அஃபீஷியல்ஸ் எல்லாமே ஆப்பிள் ஃபோனை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக சீனா அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது பெரிய ஆச்சரியப்படலாம், சும்மா நார்மலாக கடந்து கூட போயிடலாம். பட் தென்கொரியான்றது அமெரிக்கா நிறுவனமான ஆப்பிள் நிறுவனம் சேஃப் இல்லை. சாம்சங் ஆப்பிள் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குல்ல, அது வேணால் சேஃபு, நீங்கள் மற்றெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே சீனா அதை கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆப்பிள் ஃபோனே செக்யூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்றதுன்னா அமெரிக்கா புருவத்தை உயர்த்த யாருப்பா அது நம்ம நிறுவனத்தை ஏதோ சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து நிச்சயம் பார்ப்பாங்க இந்த இடத்துல நம்ம. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கொஞ்சம் டீட்டெயிலாக நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கடைசி வரைக்கும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா செய்தியும் பார்த்துருப்பீங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.